வணக்கம். இது பிரதான தலைப்பு செய்திகள். நேபாளத்தில் அரசு அதிகாரிகளை விரட்டிய மக்கள். இஸ்ரேலிய போர் விமானங்கள் லெபனானில் தாக்குதல். ஈரான் ஆப்பிரிக்கா உயர்மட்ட சந்திப்பு. இஸ்ரேல் இராணுவ தாக்குதலில் 41 பலஸ்தீன மக்கள் பலி. ஈரான் இராணுவம் தயார் நிலையில். மட்டக்களப்பில் மனித புதைகுழி, நீதிபதி நேரடி விஜயம். மஹிந்தா மைத்திரி வீட்டை விட்டு ஓட்டம். இவை பிரதான தலைப்பு செய்திகள். ஈரான் மீது இஸ்ரேல் மிக பெரும் தாக்குதலை நடத்தக்கூடும் என்ற காரணத்தினால் தற்பொழுது தமது படைகள் தயார் நிலையில் உள்ளதாக ஈரானிய இராணுவ தளபதி முழங்கி இருக்கின்றார். முப்படைகளும் மிக பெரும் ஏவுகணைகள் மற்றும் தரைவழி வான்வழி தாக்குதலை எதிர்கொள்வதற்கான அனைத்து நடவடிக்கையும் தயார்படுத்தப்பட்டுள்ளதாகவும் இம்முறை எதிரி பலத்த சேதங்களை சந்திப்பார்கள் என ஈரான் இராணுவம் அதிரடியாக அறிவித்து தமது படைகளை தயாராக வைத்துள்ளதாக அறிவித்து இஸ்ரேலை கலங்க வைத்துள்ளது. கட்டாரில் ஹமாஸ் படைகளின் முக்கிய தளபதிகளை இலக்கு வைத்து நடத்தப்பட்ட தாக்குதல். இதனை அடுத்து முஸ்லிம் நாடுகள் ஒன்றிணையும் நிலையில் தற்போது ஒன்று கூடி பேசி வருகின்றார்கள். இவர்கள் யாவரும் ஒன்று கூடிவிட்டால் இஸ்ரேல் மற்றும் மேற்குலக ஐரோப்பிய படைகளுக்கு எதிராக போராட முடியும் என கருத்துக்கள் வெளியிடப்படுகிறது. இந்த ஒன்று கூடல் என்பது இவர்களை மிரள வைத்திருக்கிறது. முஸ்லிம் அரபு லீக் கன்றிகள் அனைத்தும் ஒன்று சேர்ந்துவிட்டால் அதுவே அவர்களுக்கு பலமாகும் என்பதால் ஈரானுடன் பேச்சுவார்த்தையில் அவர்கள் ஈடுபட்டுள்ளார்கள். பலஸ்தீனம் காசா மீது கடந்த தினம் இஸ்ரேல் படைகள் நடத்திய தாக்குதலில் 41க்கும் மேற்பட்ட மக்கள் பலியாகியுள்ளதாக பலஸ்தீனம் காசா சுகாதார அமைச்சை தெரிவித்துள்ளது. இதில் பலியானவர்கள் சிறுவர்கள், முதியவர்கள் அடங்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலில் மேலும் 70க்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்துள்ளதாகவும் தற்காலிக தங்குமிட முகாம்களில் தங்கியிருந்த மக்கள் மீதே இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக பாதிக்கப்பட்ட மக்கள் சமூக வலைத்தளங்களூடாக தமது கருத்துக்களை வெளியிட்டு வருகின்றார்கள். நேபாளத்தில் வாலிபர்கள் போராட்டம் வெற்றி. நேபாளத்தில் அரசுக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்டு வந்த போராட்டம் தற்பொழுது வெற்றி பெற்றுள்ளது. நேபாளத்தின் போராட்டத்தை நடத்திய குழுவினரால் உச்ச நீதிமன்ற நீதிபதி ஒருவர் தெரிவு செய்யப்பட்டு அவரை இடைக்கால பிரதமராக தெரிவு செய்யும்படி கட்டளை இடப்பட்டுள்ளது. அதனையடுத்து அவரே வரும் நாட்களில் நேபாளத்தின் இடைக்கால பிரதமராக பதவி ஏற்பார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவர் பல ஊழல், லஞ்ச எதிராக குரல் கொடுத்தவர் என தெரிய வந்துள்ளது. ஆகையால் இவரது வருகை என்பது அனைத்து கட்டமைப்புகளையும் சீர் செய்யக்கூடிய வகையில் ஒன்றாக இருக்கும் என கருதப்படுகிறது.
அமெரிக்காவில் ட்ரம்பினுடைய முக்கிய சகா சுட்டுப் படுகொலை. அமெரிக்காவில் ட்ரம்பினுடைய வலது கையாக விளங்கி தேர்தல் பரப்புரைகளில் சூறாவளி பயணத்தை மேற்கொண்டு வந்த அவரது சகா ஒருவர் நடத்தி கொண்டிருந்த கூட்டத்துக்குள் புகுந்த மர்ம நபர்கள் நடத்திய திடீர் தாக்குதலில் சம்பவ இடத்தில் அவர் பலியாகியுள்ளார். இந்த சம்பவம் என்பது அரபிய நாடுகளை ஆட்டி வருகின்ற உளவுத்துறையினால் மேற்கொள்ளப்பட்டிருக்கலாம் என்கின்ற சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. பிரான்சில் வெடித்த கலவரம், 200க்கு மேற்பட்டவர்கள் கைது. பிரான்சில் ஆளும் அதிபர் மேக்ரோனை பதவியிலிருந்து விலக்குமாறு கோரி தற்போது மக்கள் வீதி இறங்கி போராட்டம் நடத்தி வருகிறார்கள். இந்த போராட்டத்தின் பொழுது 200க்கு மேற்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். அரச சொத்துக்கள், வாகனங்கள் என்பன எரியூடப்படுகிற காட்சிகள் காணப்படுகிறது. தொடர்ந்தும் பிரான்ஸ் லாச்சப்பல் பகுதியில் பதட்டம் நிலவி வருகிறது. இணைந்திருங்கள். தொடராக எமது செய்திகள் மூவலை இனி இங்கே பதிவேற்றம் செய்ய காத்திருக்கின்றோம். மீளவும் மீள ஒரு செய்தியில் சந்திக்கும் வரை அன்புடன் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் நண்பன் வனிமந்தன். நன்றி உறவுகளே.